21 அடி நீளம், 9 அடி அகலம் சார்.
ஆரம்பத்துல இருந்தே இவ்வளவுதானா இல்ல இப்ப கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கீங்களா?
இதான் வீடு. இல்லை இல்லை இல்லை, அதே வீடு தான் சார். நான் ஏற்கனவே நாங்கள் கட்டும்போது என்ன வீடோ அதான். MLA ஆனதுக்கு பிறகு நாங்கள் ஒன்றுமே செய்யல.
இல்ல MLA ஆனதுக்கு பிறகு இல்ல, நீங்க உங்க சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் இருக்குமா? இல்ல
இப்படிதான் இல்லை, சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு அரசு கட்டி கொடுத்த காலனி வீடுங்க சார்.
ஓ.
இந்த ஏ டைப்பில் இருக்கும், ஓட்டி வீடு இருக்கும்.
ம்.
அதுக்கு பிறகு நான் வந்ததுக்கு பிறகு அது கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு அப்புறம் இடிச்சிட்டு இப்படி ஒரு கூரை வீடாக நானே கட்டிக்கிட்டேன் சார்.
ம். உங்களால பெரிய அளவுல கட்ட முடியலையா? என்ன காரணம்?
கட்ட முடியல அப்போ. இல்லை, இயல்பாக எங்கள்கிட்ட சொத்து கிடையாதுங்க. எங்கள் அப்பா அம்மாவும் சொத்து எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களும் கூலி தொழில் செஞ்சவங்க தான். நானும் அதை நம்பி கல்லூரி வரைக்கும் எங்களை படிக்க வச்சாங்க. அவங்களால முடிஞ்சது அரசு பள்ளிக்கூடம் கல்லூரியில் படிக்க வச்சாங்க.
ம்.
நான் எதுவும் பெருசாக வேலைக்கு, அரசு வேலைக்கு அது போகணும்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா எனக்கு இருந்த உள் தாக்கத்தில் இந்த பகுதியில் இருக்கிற அரசியல் சூழலில் நான் அரசியலுக்கு உள்ளே வந்தேன்.
ம். ம். சூழல்ல கம்யூனிஸ்ட்ல.
கம்யூனிஸ்ட் அரசியலுங்கிறதுனால நாங்கள் வேறு எதுவும் எங்களை நெறிப்படுத்தி தான் நாங்கள் வாழ்வியலை, எங்களுடைய வாழ்வியலை நெறிப்படுத்தி தான் கட்சியிலே சொல்கிறாங்க, இப்படி தான் வாழணும், இப்படி தான் மக்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு நெறிப்படுத்தி தான் கட்சியிலே சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த அடிப்படையில் எவ்வளோ நேர்மையாக மக்களுக்கு சேவை செய்யணும், மக்கள் அரசியலை எப்படி மக்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அரசியல் பண்ணணும், அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்தணும், தன்னுடைய சொந்த குடும்பங்களை விட மக்களுடைய பிரச்சனை கவனம் செலுத்தணுங்கிறது தான் என் கட்சி எங்களுக்கு அடிக்கடி வலியுறுத்துறது.